ஹசீஃபும் ஹாத்திஃபும் நண்பர்கள். ஒரு விடுமுறையில் அவர்கள் இயற்கையின் அழகை ரசித்துக் கொண்டு ஒரு காட்டுக்குள் நடந்து சென்றனர். திடீரென்று கரடி ஒன்று வருவதை அவர்கள் பார்த்தார்கள். அந்த கரடியை பார்த்து இருவரும் பயந்து போனார்கள். மரம் ஏறுவதெல்லாம் தெரிந்த ஹசீஃப் ஒரு மரத்தின் மீது ஓடி வேகமாக ஏறினான். அவன் ஹாத்திஃபை நினைக்கவில்லை. ஹாத்திஃப்க்கு எப்படி மரம் ஏறுவது என்று தெரியாது. ஹாத்திஃப் ஒரு நொடி யோசித்தான். விலங்குகள் இறந்த உடல்களை சாப்பிடாது என்று கேள்விப்பட்டுள்ளான். உடனே ஹாத்திஃப் என்ன செய்தான்? தரையில் படுத்து இறந்தவனைப் போல் நடித்தான். உடனே அவன் அருகில் வந்த கரடி அவனை மோப்பம் பிடித்து அவன் இறந்து விட்டதாக நினைத்தது. எனவே அதன் வழியில் சென்றது. ஹசீஃப் ஹாத்திஃபிடம் கேட்டான், கரடி உன் காதுகளில் என்ன கிசுகிசுத்தது என்று. அதற்கு ஹாத்திஃப் பதிலளித்தான், கரடி என்னை உங்களை போன்ற நண்பர்களிடமிருந்து விலகி இருக்கச் சொன்னது என்று கூறிவிட்டு தன் வழியில் சென்றான். ஓகேவா குட்டீஸ், இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு, ஆபத்து காலத்தில் உதவுவனே சிறந்த நண்பன். அவனிடமே நம்ம வந்து நட்பு வச்சுக்கணும்.
போன்ற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.